ஹலோ காய்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா,
அலகு ஒண்ணுல உள்ள தமிழ் இலக்கிய வரலாறு அறிமுகம் அப்படின்ற தலைப்புக்கு கீழே உள்ள தூது சிற்றிலக்கியத்தை பத்தி இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். தூது முன்னுரை, தூது இலக்கியம், தூது வகைகள், அமைப்பு முறை, தூது பொருள்கள், தூது நூல்களின் தோற்றம், முடிவுரை. முன்னுரை. தன் கருத்தை பிறிதொருவருக்கு தெரிவிக்குமாறு ஒருவரையோ ஒரு பொருளையோ தன் சார்பாளராக அனுப்புவதே தூது இலக்கியமாகும். இதனை பற்றி இக்கட்டுரையில் காணலாம். தூது இலக்கியம். ஒருவர் தன் உள்ள கருத்தை வேறு ஒருவருக்கு தெரிவிக்க பயன்படுத்தும் கருவி தூது எனப்படும். தூதாக செயல்படும் கருவி உயர்திணையாகவோ அஃறிணையாகவோ இருக்கலாம். சங்க இலக்கியங்களில் ஔவையார் அதியமான் சார்பாக தொண்டைமானிடம் தூது சென்றதாக உள்ளது. பிசிராந்தையார் அன்னத்தை தூது விடுக்கும் செய்தியும் உள்ளது. இவை புறத்தூதாகும். அகப்பாடல்களில் தோழியும் தோழனும் தூது சென்றதாக பாடல்கள் உள்ளன. அஃறிணையே தூது அனுப்பும் வழக்கமும் அக்காலத்தில் இருந்துள்ளது. தூது வகைகள். தூது இலக்கியங்கள் இரண்டு வகைப்படும். அவை அகத்தூது இலக்கியம், புறத்தூது இலக்கியம். அமைப்பு முறை. கலிவெண்பாவினால் தூது இலக்கியம் இயற்றப்படுகின்றது. தூது விடுக்கும் பொருள்களை ஒட்டியே இவ்விலக்கியம் பெயர் பெறும். இலக்கண விளக்கம் எனும் நூல் தூதுக்குரிய பொருள்களை இயம்புகின்ற காலத்து எகினம் மயில் கிள்ளை பயம்பெறு மேகம் பூவை பாங்கி நயந்த குயில் பேதையுள் நெஞ்சம் தென்றல் பிரமரம் ஈரைந்துமே தூதுரைத்து வாங்கும் தொடை என்று பட்டியலிடுகின்றது. காலப்போக்கில் மான், நெல், பணம், புகையிலை, மணம், tamil, கழுதை, காக்கை, செருப்பு போன்றவற்றையெல்லாம் தூது பொருட்களாக்கி விட்டன. பக்தி இலக்கியங்களில் தூது என்ற துறையில் அமைந்த பாடல்கள் பல உள்ளன. திருஞான சம்பந்தரின் பாடல் ஒன்று கிளியை தூது அனுப்புவதாக உள்ளது. தூது பொருட்கள் அவையன்றி விரலி, துகில், மான், ஜவ்வாது, tamil, அன்பு, காக்கை, கழுதை, வண்டி, புகை, புகையிலை, செருப்பு, நெல், பணம் போன்றவற்றையும் தூது பொருள்களாக வைத்து இலக்கியங்கள் படைக்கப்பட்டுள்ளன. தூது இலக்கியங்கள் தூது பொருள்களின் பெயரிலேயே அமைந்துள்ளன. தூது இலக்கியங்களில் முதல் பகுதி தூது செல்லும் பொருளின் சிறப்பு குறித்தும் பெருமை குறித்தும் சொல்லப்படுகிறது. இரண்டாம் பகுதியில் தூது அனுப்பப்படும் பாட்டுடை தலைவனின் சிறப்பு கூறப்படும். கடைசியில் தூது அனுப்பும் தலைவி தலைவனை கண்டு காதலுற்று துன்புறும் செய்தியும், தூது சென்று தலைவனிடம் தன் காதலை தெரிவித்து அவன் மாலையை காதலின் அடையாளமாக பெற்று வருமாறு வேண்டுவதும் இடம்பெற்றுள்ளது.
தூது நூல்களின் தோற்றம். இவ்விலக்கணத்திற்கு ஏற்ப படைக்கப்பட்ட நெஞ்சுவிடு தூது நூலினைப் போன்று தூது இலக்கியங்கள் பல தோற்றம் பெற்றுள்ளன. அவை: ஆசிரியர் நூல். tamil விடு தூது பெயர் தெரியவில்லை. பலபட்டடை சொக்கநாத புலவர் பத்மகிரிநாதர் தென்றல் விடு தூது. அழகர் கிள்ளை விடு தூது. கச்சியப்பர் கச்சி ஆனந்த ருத்ரேசர் வண்டு விடு தூது. சுப்ரதீபக் கவிராயர் கூளப்ப நாயக்கன் விறலி விடு தூது. அருணாச்சல கவிராயர் மதுரை சொக்கநாதர் பணவிடு தூது. ந மு வேங்கடசாமி நாட்டார் காந்தியடிகள் நெஞ்சுவிடு தூது. வெள்ளை வாரணர் காக்கை விடு தூது. முடிவுரை. தூது இலக்கியங்களில் tamil விடு தூதினை சிறப்பாக கூறுவர். தூது நூல்கள் கலிவெண்பாவால் பாடப்படும். சில பாடல்கள் அகவற்பாவிலும் அமையும். இப்போது எண்பது தூது நூல்கள் தமிழில் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.